சரி, கடத்தல் அமைச்சருக்கு சொல்றேன், எந்த பிரதேசத்தில் உள்ளவனும் அந்தந்த பிரதேசத்தில் தொழில் செய்யப்பட போல கோழி பண்ணை போடலாம் ஐயா. போட்டாலே முட்டை எல்லாருக்கும் கொடுக்கலாமே. நான் ஒருவருமே வச்சிருக்க கூடாது. இந்த பேசி தீர்க்கிறன்றது புதுசாக உருவாகிறது. வடமாகாண கடலோடிகள் அமைப்பின் பேச்சாளரும் இணைப்பாளருமாகிய காத்தலிங்கம் அண்ணாமலை கதைக்கிறேன். இந்த இன்றைய நிலவரம், இந்த எங்கட ஜனாதிபதி இந்தியாவுக்கு பேச்சுவார்த்தைக்காக போயிருக்கிறார். ஒரு நல்ல விஷயம் பேசியது எல்லாம் அதை சரியாக செய்ய வேணுமென்றதான் நாங்கள் இதில் சொல்ல வேண்டிய இருக்குது. இதில் வந்து பேசி தீர்ப்போம், பேசி தீர்ப்போம், இல்லாட்டா காலத்தை எடுத்து பேசுவோம்ன்றது எல்லாத்தையும் தள்ளி வச்சிருவோம். ஏனென்றால் இவ்வளவு காலமும் 72 வருஷமாக பேசித்தான் போய்கொண்டிருக்குது. யுத்தம் முடிஞ்ச காலத்துக்கு பிறகும் பேசித்தான் போய்கொண்டிருந்தது. காலத்தை கடத்துறது, பேசுறதுக்கு இனி இடம் இல்லை. எங்களுக்கு பிரச்சனை என்னென்றால் எங்கட எல்லை தானே, என்னதுக்கு பேச இருக்குதுல? எங்கட எல்லையே நாங்கள் எங்கட எல்லைக்குள்ள வர வேண்டாம்னு சொல்றதுக்கு இதுல என்ன பேசுறதுக்கு இருக்கு? பேசி தீர்ப்போம்ன்றதை விட்டுருவோணும். எங்கட எல்லைன்றதை மட்டும் நினைக்கணும், அதுதான் முக்கியம். இதுல பேசி தீர்க்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. மீனவர் பிரச்சனைன்றது காலகாலமாக ஏற்கனவே இருந்த கடத்தொழில் அமைச்சரும் சரி எல்லாருமே பேசி தீர்ப்போம் பேசி தீர்ப்போம் என்று காலத்தை கடத்தி இப்பவும் அதே வேலையை தான் நீங்க செய்ய போறீங்க. பேசி தீர்ப்போம்னா காலத்தை கடத்துறது, அதுக்கு போகக்கூடாது. ஒரு காலம் பேசி தீர்க்கிறன்றதுக்கு இடமே இல்லை, பேச்சுக்கே இனி இடம் இல்லை. எங்கடைய இல்லை, அந்த எல்லையை நீங்கள் சரியாக பேணிவிட்டால் பேச்சுவார்த்தைக்கு இடம் இல்லை. மீனவர் எங்கட வளத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். எங்கட நாடு எங்கள வளம், ஏன் மற்ற நாட்டோட போய் நாங்க பேசணும்? ரெண்டு நாடும் அவன் நாட்டுக்குள்ள நாங்கள் போய் மீன் பிடிக்கிறது, எங்கட நாட்டுக்கு அவன் வந்து மீன் பிடிக்கிறான்டா பேசலாம். நாங்களும் உங்களோட இடத்துல வந்து மீன் பிடிக்கிறோம், நீங்களும் உங்களோட இடத்துல வந்து மீன் பிடிங்கன்னு பேசுறதுக்கு இதுல பேசுறதுக்கு என்ன கிடக்கு? எங்கட எல்லைக்குள்ள வராதுன்னு சொல்றதுக்கும் பேசக்கூடாது. அப்ப பக்க ஒரு தோட்டத்தை உருவாக்கி போட்டு காணிக்குள்ள அங்கால இருக்கிறவன் தேங்காய் பிடிக்க முடியும், இங்கால வந்து அவன் தேங்காய் பிடுங்குறான்னா பேசுவோம்னு சொல்றது வேலி போடுறதுக்கு. இல்ல, முதல் யோசிக்க வேண்டியது இல்லையே. எங்கட நாட்டு கடற்படை உடனடியாக அதுக்கு செய்ய வேணும். இல்ல, அவன் நாட்டிலே கடற்படை இருக்குதானே, அதை பிடிக்க சொல்லுங்க. அவன் நாட்டு படகு எல்லாத்தையும் அவைய பிடிக்க சொல்லுங்க, அதான் முக்கியம். அவன் எல்லைக்கு எல்லையா கிடந்தா அவே பிடிச்சால் தங்களுடைய ஆக்களை தாங்களே சிறை வைக்கலாமே. நாங்கள் இங்கே சிறை வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. படகுகளை இழுத்து கொண்டு வந்தாங்க மயிலிட்டியில ஹாபர் பேர்ல குப்பை குவிச்சு விடுறாங்க, குப்பையா குவிச்சு விடுறாங்க. ஒன்றுமே செய்ய இயலாது. இங்கே இருக்கிற தொழிலாளி கூட தொழில் செய்ய முடியாத நிலையில இருக்கிறோம். ஏன் இதை கொண்டு இங்கால வாரதால தானே. இனி வரக்கூடாது, பேச்சுவார்த்தை என்று போகக்கூடாது. எங்கடே இல்லை, இந்த எல்லைக்கு இங்கால வந்தால் தண்டனை தான். அது யாரா இருந்தாலும் கடும் தண்டனையா இருக்கணும். மியான்மருக்கு அங்கால போறவனுக்கு அங்க சிங்கள ஒரு ரோலருக்கு, எங்கட ரோலர் இல்லை, எங்கட மீன்பிடி பல நாள் காலத்துக்கு கடூழிய சிறை தண்டனை, எல்லை தாண்டினதுக்கு கடூழிய சிறை தண்டனை, எங்கட எல்லைக்குள்ள வந்து மீன் பிடிச்சதுக்கு 5 லட்சம் ஒரு ஆளுக்கு அபராதம். ஒரு மீனவ படகு ஒன்று பிடிபட்டு போய் இருக்குது. யோசிச்சு பாருங்க, அந்த நாடு என்னத்துக்காக அதை செய்தது? எந்த நாட்டுக்குள்ள வராது, எந்த வளத்தை தொடாத என்று சொல்லுது. அப்ப பேர் என்ன, நாங்க பேசி தீர்ப்போம் என்றது. இந்த கிடக்குது, எவ்வளவு கிடக்கப்பா. நாங்கள் எங்கள்கிட்ட நீங்க சாதாரண நிவாரணம் என்ற ரீதியில மாவு, அரிசியும், பருப்பு, இதென்ன கேவலம் கெட்ட நாடா எங்கட நாடு? அரிசிக்கும் மாவுக்கும் சீனிக்கும் ஏங்குற நாடா இது? பொன் விளையும் பூமியப்பா இது. இதை முதல் யோசிங்க. இது பொண்ணுக்கே இருக்கிற நாங்கள் நாட்டு காசுக்கே பொண்ணுக்கே இருக்கிற நீங்கள் எல்லாத்தையும் நாசமாக்கி வச்சுட்டு அதுக்கு மேல குப்பை மேட்டில் ஏறணும் என்று கதைத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்ப எல்லாம் உடனடியாக செய்ய வேண்டிய வேலை, எங்கட நாடு எப்படி வளம் பெற வேணும், எங்க இருந்து இது துவக்க வேணும்ன்றதை யோசிங்க. நன்றி, வணக்கம். இந்த நாட்டில் எவ்வளவு கோழி பண்ணை போடலாம் ஐயா, போட்டாலே முட்டை எல்லாருக்கும் கொடுக்கலாமே, நல்ல சத்துணவு கொடுக்கலாமே, சத்துள்ள நாட்டுக்கோழி விற்பனை செய்யலாமே. ஏன் இந்த முதலைக்கு போடுற என்ன இந்த பாய்லர் கோழியை கொண்டு வந்து மனுஷனுக்கு போடணும்? இந்த சீனாவில் முதலைக்கு டிப் பண்றான், இந்த கோழியை வச்சு முதலை வளர்க்கிறான், முதலைக்கு டிப் பண்றான். இப்ப அதையும் பார்த்து கொண்டு இதையும் பார்த்தா மனிதனுக்கு முதலை சாப்பாடு எங்களுக்கு போடுற மாதிரி தான் தெரியுது எனக்கு பார்க்க. இதெல்லாம் ஏன்? சத்துணவுன்னா சத்துணவை கொடுக்கணும். நாங்கள் ஊர்கோழி வளர்க்கலாம் எல்லார்ட்டையும். அப்ப இந்த யுத்தம் நடந்த காலத்துல நீங்களே பாருங்க, இந்த 30 வருஷத்துல 2 ரூபாய்க்கு முட்டை தின்றாங்க. அத்தனை பேர்ட்டையும் ஊர்கோழி தான் இருந்தது. என்னென்று வந்தது? ஒருமியத்தை உருவாக்கி, கட்டமைப்பை உருவாக்கி, நீங்கள் தடுத்த போதிலும் முட்டை தேவையானது வந்தது. எப்படி வந்தது எங்கள்கிட்ட முட்டை? நீங்கள் ஏன் சும்மா கூட்டம் கூடுறோம், நாடாளுமன்றத்தில் போய் தேவையில்லாம கதைக்கிறோம்? எங்கட நாட்டை எப்படி வளப்படுத்தணும்ன்றது தெரியாட்டா வாங்கோ, சொல்லித்தரலாம். எங்கெங்க என்ன செய்யலாம்? முழு நேரம் அந்த தண்ணியெல்லாம் அடைச்சி வச்சு எங்களை தேக்கினால் 365 நாளும் விவசாயம் செய்திருக்கலாம். மற்றது ஓட வேண்டிய இடத்துல தண்ணிகளை ஓட விடாம அடைக்கிறதால இந்த நிவாரணம் கொடுக்க வேண்டி வருது. வெள்ளப்பெருக்கு இந்த தண்ணி எல்லாத்தையும் சுத்தி ஓட விட்டுருந்தா ஒரு இடம் தண்ணி தேங்கி இருக்காது. இந்த நாட்டுல தண்ணி தேங்குறதுக்கு காரணம் என்னன்றதை யோசிங்க. முதல் போய் நின்று கொண்டு இந்த என்ன ஒருங்கிணைப்பு குழு என்று சொல்லி ஒரு கூட்டத்துல கூத்தடிக்காதீங்கோ. எங்க காசு தாங்கோ, நிதியை சேகரிப்போம், நிதியை என்ன செய்யலாம்? நீங்க வாகனங்களுக்கு உங்களுக்கு என்ன இந்த நிதிகளை பிரிச்சு மக்களுக்கு போவா, நீங்க ஒரு நிதியும் எடுக்க வேண்டாம். எங்கட நாட்டின் வளத்தை எப்படி பெருக்கலாம்? 17 தொழிற்சாலைகள் உருவாக்குங்கோ, மீன் எல்லாம் ஏற்றுமதி ஆகும். இன்றைக்கு டொலர்ஸ் தான் எங்கள்கிட்ட வரும். பண்ணைகள் எல்லாத்தையும் நிப்பாட்டுங்கோ, கடல்ல பிடிக்க விடுங்கோ, அட்டையை அட்டை பண்ணையை வையாதேங்கோ. அது சீனாக்காரன் தானா உருவாக்கினது. எங்களை அந்த சைவருக்கு கொண்டு போய் வச்சு அவன் இன்றைக்கு எங்கள்கிட்ட இருந்து எங்களை ஒரு கொத்தடிமையாக்கி அந்த வேலை வாங்குறான். அதெல்லாம் யோசிங்கோ. இந்த கணக்க இது இப்படி கதைக்க போனா இது சாதாரணமாக செய்தியாக இருக்காது, மிக பெரும் 3 மணித்தியால படமாக தான் மாறும் இது. ஏனென்றால்
அனுரகுமார திசாநாயக்கா மோடி பிரதமர், இந்திய பிரதமரை சந்திக்கிற போது மனிதாபிமான ரீதியில் அணுகுவோம் என்று தான் தெரிவித்திருக்கின்றார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மனிதாபிமான முறையில் அணுகுவோம்ன்றது ஒரு என்ன சொல்றது, ஒரு யுத்தத்தில் இருந்து மீண்டு வந்த சனத்துக்கு மனிதாபிமான முறையில் நாங்கள் மானியம் கொடுப்போம்னு சொல்றது. அது மனிதாபிமான இப்போ வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டார்களுக்கு மனிதாபிமான முறையில் நாங்கள் உதவி செய்வோம் என்று சொல்றது. அதை மனிதாபிமானம்ன்றது அதுக்கு தான் கிடக்கு. இது எங்கட எல்லையை தாண்டி வரவனுக்கும் இதுக்கும் மனிதாபிமானத்துக்கும் என்ன சம்பந்தம் ஐயா? ஜனாதிபதி அவர் மனிதாபிமான முறையில பேசி தீர்ப்போம் அல்லாட்டா மனிதாபிமானம்ன்றது இதுக்கு ஒரு துளி கூட வரையிடாது. வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவனுக்கு மனிதாபிமானம் இருக்கு, யுத்தத்துல பாதிக்கப்பட்டவனுக்கு மனிதாபிமானம் இருக்கு. அதுவெல்லாம் பாதிக்கப்பட்ட நிலையில எங்களுக்கு அவங்கெல்லாம் மனிதாபிமான முறையில கிட்டம் வரக்கூடாது. நாங்கள் போய் சொல்லக்கூடாது நீங்க மனிதாபிமான முறையில நாங்க பேசுவோம். நாங்க பாதிக்கப்பட்டுறாங்க. ஒரு வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவன்கிட்ட போய் சொல்றது, அவன் எழும்பி சொல்றது மனிதாபிமான முறையில உங்களோட நாங்க பேச போறோம். என்ன கதை ஐயா இது? இது எங்க இதெல்லாம் கற்றுக்கொண்டு வாரீர்கள்? எனக்கு ஒண்ணுமா விளங்க இல்லை. மனிதாபிமானம் பண்றது எங்க, எங்கட எல்லி என்றா எங்க? அதுதான் முக்கியம். அதை யோசிக்காம சும்மா சொல்லி கொண்டிருக்கிறது நாங்க மனிதாபிமானம். இது மனிதாபிமான முறையில பேசுறோம்டா. அப்ப இந்த 5 வருஷ ஜனாதிபதியின் காலமும் பேசப்பட போகுதுன்றது எங்களுக்கு கடத்தொழிலாளருக்கு விளங்கிடுச்சு. இனி எங்களுக்கு நன்மை கிடையாதுன்றது தெரிய வந்துடுது. எங்கட வளம் எந்த எங்களுக்கு அதான் நாங்கள் இன்றைக்கு ஜனாதிபதிக்கும் இந்த இதை எங்களோட நாட்டு ஜனாதிபதிக்கும் இந்த வேண்டுகோளை விடுறேன். என்ன காரணம்னு சொன்னா, எங்கட நாட்டு வளத்தை நாங்கள் பெருக்க வேணும், எங்கள நாட்டு வளத்தை எப்படி நாங்கள் மேலே கொண்டு போகணும்ன்ற மட்டும் யோசிச்சா எங்கட நாடு நிவாரணம், பிச்சை, பக்கத்து நாடு பிச்சை போடுறது, வேற ஒரு நாடு எங்களுக்கு பிச்சை போடுறது, இது எதுவுமே இருக்காது. நாங்க பிச்சை எடுக்கிறவர்கள் அல்ல, எங்கள வளம் எங்கள. அப்படி இருந்தால் நாங்கள் எங்கேயோ போயிடும், வெளிநாட்டுக்கு நாங்கள் காசு கொடுக்கலாம். இது எங்கள வளம். இந்த வளத்துகளை பேண விடுங்க. உங்களுக்கு தெரியாட்டா எங்கள்கிட்ட வந்து கேளுங்க, நாங்க சொல்றோம் இந்த வளத்தை எப்படி பெருக்கலாம்ன்றத சொல்றோம். நாங்க படிக்காட்டாலும் எங்களோட நாட்டின் வளம் எப்படி இருக்குன்றதை மட்டும் சொல்லுவோம். அது கூட்டங்கள் கூடி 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 எல்லாம் கதைக்கிறாங்களே, ஒன்றுமா விளங்க இல்லை. ஒரு அது சரி, இப்ப இருந்த அரசாங்கங்களும் ஒரு முட்டை உற்பத்தி செய்யாத அரசாங்கத்துக்கு நாங்க போய் இப்ப முட்டை கூட இறக்குமதி வார நாட்டுக்கு இருக்கிறோம்டா, நாங்கள் எங்க இருக்கிறோம்ன்றதை மட்டும் யோசிக்கணும். எங்களோட வளம் எங்க போகப்பட்டது, நாங்க என்ன செய்யறோம்? ஒருவருமே வச்சிருக்க கூடாது. இந்த பேசி தீர்க்கிறன்றது புதுசாக உருவாகிறது. இந்த அங்கே இந்த நாட்டின் வளத்தை, அங்கே தங்கட நாட்டின் வளத்தை அழிச்சு போட்டு இன்றைக்கு எங்கள நாட்டுக்குள்ள வருகினம்னு சொன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த நாட்டில வளம் ஒன்றும் இல்லை, எங்கட நாட்டில தான் களவெடுக்கணுன்றதான் முடிவாக வருகினம் இங்க. ஆனபடியால் இது எக்காரணம் கொண்டும் எங்கட எல்லையை தாண்ட விடக்கூடாது. இது எங்கட நாடு, எங்கட சொந்த இடம், இறைமை. இது தென்னிலங்கையில இந்த சம்பவம் நடக்குமெண்டா எப்பயோ இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கும். ஆனா வடபகுதியில் என்றபடியாத்தான், தமிழருக்கு என்றபடியாத்தான் இந்த பிரச்சனை இன்றைக்கு நீடிச்சிருக்கு. மூக்கு இருக்கு, பட் சளி இருக்கிற மாதிரி எங்களை வச்சிருக்கிறீர்கள். அது இல்ல, உடனடியாக இது மனிதாபிமானத்துல பேசுறதுக்கு எந்த அதிகதையும் இல்லை. எவரா இருந்தாலும் சரிதான். இது எங்கட நாடு, எங்கட இடம், எங்கள கடல். எங்கள கடல் எவரே மீன் பிடிக்க நாங்க விட மாட்டோம். எங்கள சொந்தம், எங்களுக்கு. நாங்கள் அழிஞ்சு போய் வந்து நாங்கள் மீள்றதுக்கு இந்த கடலை நம்பி இருக்கிறோம். எங்களுக்கு இதை விட்டா வேற தொழில் தெரியல. அப்ப நீங்களும் வந்து அழிச்சு போட்டு போனா நாங்க யார்கிட்ட போறது? இனி எந்த இடத்துல எந்த பிரதேசத்தாக்களும் வந்து தொழில் செய்ய இயலாது. அந்தந்த ஊர்ல உள்ளவன் தான் அந்தந்த ஊர்ல தொழில் செய்யணும். இதுதான் சட்டமா இருக்கணும். எந்த யாரா இருந்தாலும் சரி, கடத்தொழில் அமைச்சருக்கு சொல்றேன், எந்த பிரதேசத்தில் உள்ளவனும் அந்தந்த பிரதேசத்தில் தொழில் செய்ய பழக்க வேணும். இனிமேல் அந்தந்த இடத்துல இருந்து மாற்றக்கூடாது. அவரவர் அந்தந்த இடத்துல தொழில் செய்யட்டும். அப்படி என்றா தான் இது சரியா வரும். இப்போ பாருங்க, அட்டையெல்லாம் இங்க வந்து எடுத்து போட்டு இப்போ அங்க தொழில் செய்யணும், பேருந்து இங்க வந்து விடணும். அப்ப இந்த அட்டையெல்லாம் சாதாரணமா நீங்களே யோசிச்சு பாருங்க, அது இந்த கடல் உணவு, கடல் உணவு, கடல் மீனுக்கு உணவு. அப்பதான் மீன் நாங்க பிடிக்க முடியும். அதுண்ட இதை, அதுண்ட சாப்பாடு எடுத்தா அது வருமோ? இங்க வராது. இதே இல்லாத கடலை வச்சுக்கொண்டு நாங்கள் இன்றைக்கும் இந்த லோன் கட்ட முடியல. என்ன பேங்கு போட்டுடுது கோர்ட்ஸுக்கு எங்களை. அது யார் தாரது? நீங்க தருவீங்களோ? இல்ல நீங்க வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பீங்களோ? யாரால முடியும்? ஒவ்வொரு மீனவனும் வலையை கொடுத்தா லோன் எடுக்கிறான். லோன் எடுத்து போட்டு கடைசியா குடும்பத்தோட கிடக்க மாட்டான், கடல்ல தான் கிடக்கிறான். சாக சாக. இதெல்லாம் யாருக்கு தெரியும் உங்களுக்கு? சும்மா கதைக்கிறது மீனவற்ற பிரச்சனை, மீனவற்ற பிரச்சனை. மீனவன் ஒவ்வொருத்தனுக்கே இறங்கி பாருங்கோ. பெரு நெருப்புக்கு அனுப்பியல் நீங்கள் எல்லாரும். கண்டிப்பாக அதைத்தான் நீங்கள் சந்திப்பியல், நெருப்பை சந்திப்பியல். ஒவ்வொரு மீனவனுக்கே பெரு நெருப்பு இருக்கு. இந்த ரோலர் வாரதுக்கான ஒரு முக்கிய காரணத்தை யோசிச்சு பாருங்க. ஒருதன் தந்த வீட்டிலே ஒரு பொருட்கள் இல்லை, எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா தான் பக்கத்து வீட்டுக்கு களவெடுக்க போறது. ஏன்னாண்டா என்னட்ட ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சோடனே அவன் கணக்கை வச்சுக்காண்டா அவன்கிட்ட போய் களவெடுக்கிறது. இதுதான் இந்த ரோலர் இந்தியாவின் நிலை. நாங்கள் இப்ப அன்னை நேற்று முந்தின நாள் பார்த்தேன், இந்த சீமான் அண்ணையும் ஒரு வளம் இல்லாம கதைக்கிறார். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஆந்திராக்காரன் இங்க வரான் மீன் பிடிக்க, அவனை பிடிக்க இல்லைன்னு சொல்ல மாதிரி கதைக்கிறார். நாங்கள் ஒட்டுமொத்தமா சொல்றது இந்தியா மீனவர் இலங்கை எல்லைக்கு தாண்டாது என்று. ராமேஸ்வரம் மீனவர், தூத்துக்குடி மீனவர் என்று நாங்கள் கதைக்க இல்லை. அன்னைக்கு ஒரு தலைவர் அவர்கள் கேட்கிறார், நாங்கள் ராமேஸ்வரக்காரர், நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறோம், நீங்கள் நாங்க வரையில எங்களை சாட்டுறீங்க, அது தூத்துக்குடிக்காரன். அட பாவிகளா, தூத்துக்குடி எங்க கிடக்கு, ராமேஸ்வரம் எங்க கிடக்கு, எல்லாமே இந்தியாவுக்கு தானே கிடக்குது, ஆந்திராவும் இந்தியாவுக்கு தானே கிடக்குது. உங்களுக்கு மூளையா இல்லையா? பக்க எல்லாத்தையும் அழிச்சு போட்டு போய் இந்த எங்களை அழிக்க வாரீங்களே. அங்க எல்லாத்தையும் நோண்டி வெறும் பவுடரா மண்ணாக்கி வச்சிருக்கீங்க உங்களோட இந்தியா கடலை. அப்படி ஆக்கி போட்டு தானே இன்றைக்கு எங்கள்கிட்ட வந்து களவெடுக்க வாரீர்கள். அங்க இருந்து இங்க என்னத்துக்கு வாரீர்கள்? கேட்க சொல்றாங்க, அங்க மீன் இல்லை, இலங்கைக்கு போகணும், ஸ்ரீலங்காவுக்கு போகணும். அங்க உள்ள முதலாளியே தள்ளி விடுறாங்க. ஸ்ரீலங்கா அத்தனை ரோலரும் பறிக்கப்பட வேணும். இங்க வரவன் 5 வரையும் குறைவில்லை அடைக்கப்பட வேணும். இது தெரிஞ்சாதான் அங்க பிடிச்சு அடைக்கலாம். அங்க அடையுங்க. உங்களுடைய ஆக்களை எல்லை தாண்டி உங்களோட ஜெயில போடுங்க. உங்களுடைய ஆக்களை படகு எல்லை தாண்டி வந்தா அதை பிடிச்சு நீங்கள் காபருக்கு அடையுங்கோ, இங்க விடாதீங்க. உங்களுக்கும் இருக்குதானே கடற்படை. எங்கிற கடற்படை கண்டிப்பா இதை செய்ய வேணும். செய்ய இல்லைன்னா கடற்படையே இருக்கக்கூடாது எங்கட நாட்டில. எங்கட எல்லையை பாதுகாக்காத கடற்படை என்னத்துக்கு? நீங்க சுட்டாலும் பரவாயில்லை, நான் அடிச்சுதான் சொல்லுவேன். எந்த கடல் எங்களுக்கு சொந்தம், எங்கள கடல், எங்கட கிராம, எவருக்கும் விட்டு கொடுக்க முடியாது நாங்கள். நன்றி.